மஹாபாரதம் Adi parva பகுதி 14. ஆஸ்தீக பருவம் தொடர்கிறது. சௌதி சொன்னார், அந்த கடுமையான விரதங்களை மேற்கொள்ளும் அந்தணன் ஜரத்காரு உலகம் முழுவதும் மனைவியை தேடி அலைந்தார். கிடைத்தால் இல்லை. ஒரு நாள் அடர்ந்த கானகத்திற்குள் சென்று தனது மூதாதையர் சொன்னதை நினைவு கூர்ந்து உரமில்லாத குரலில் தனக்கு மனைவி வேண்டும் என்று 3 முறை வேண்டினார். அப்போது வாசுகி ஆண் பாம்பு எழுந்து தனது தங்கையை அந்த முனிவருக்கு கொடுத்தான். ஆனால் அந்த அந்தணர் அவளுக்கும் தனது பெயர் இருக்க வேண்டுமே என்று நினைத்து அவளை பெற்றுக்கொள்ள தயங்கினார். அந்த உயர் ஆன்மா ஜரத்காரு தனக்குள் எனது பெயரில்லாத எந்த பெண்ணையும் நான் ஏற்க மாட்டேன் என நினைத்து கொண்டு வாசுகியிடம் உனது தங்கையின் பெயர் என்ன என்று உண்மையை கூறு ஓ பாம்பே என்று கேட்டார். வாசுகி, ஓ ஜரத்காரு, இது எனது இளைய தங்கை, இவளது பெயர் ஜரத்காரு. இந்த கொடியடை மங்கையை உனது மனைவியாக நான் உனக்கு கொடுக்கிறேன். ஓ அந்தணர்களில் சிறந்தவனே, உனக்காகவே இவ்வளவு காலம் இவளை வளர்த்தேன், அதனால் இவளை ஏற்றுக்கொள் என்று கூறி உரிய சடங்குகளுடன் தனது தங்கை ஜரத்காருவை திருமணம் செய்து கொடுத்தான் வாசுகி. இப்படியே ஆதி பருவத்தின் இந்த 14வது பகுதியான ஆஸ்தீக பருவ தொடர்ச்சி நிறைவடைகிறது.